அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 77வது பாடல். மால் விடை இவர்ந்திடு மலர் பதம் தெய்வ நெடுமால் அச்சரிக்கும் பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். ஓங்காரத்தினுடைய உட்கூறுகளாகிய அகர அகர மகர மும்மூர்த்திகள் ஆவார். அகர உண்மை கொண்ட ஐயனை பற்றிய செய்திகள் இதற்கு முன்பு திருவடி புகழ்ச்சி 71 முதல் 76 ஆறு வடிகளில் 6 அடிகளில் தெரிவிக்கப்பட்டன. அடுத்து இது முதல் 6 அடிகளில் உகர அரியின் விளக்கம் பதமலரின் தொடர்பு இணைத்து உரைக்கப்படுகின்றதா. முதலாவது மால்விடை இவர்ந்திடும் பதம் எனப்படுகிறது. ஆன்மாவில் கடவுள் அருள் ஒளியாய் தங்கியிருப்பதை அறிவோம். இப்படி ஆன்மா கடவுள் கலப்பு கொண்டு இருந்தும் தன்னை அறியாமலையும் தான் சார்ந்துள்ள கடவுளையும் அறியாமல் இருக்கின்றது இயற்கை நிலையாகும். ஆன்மாவை பசு, இது தேக பந்த நிலையில் தேகியாகவே தன்னையே கருதி கொண்டு இருத்தலின் உடல் பெண் கூறு ஆதலால் ஆன்மா பசுவாக பெண்ணின் மயமாக கொல்லப்படுவது. மேல் தேகப்பற்று கடந்து உயர்நிலையில் விளங்கும் ஆன்மா ஆண் கூறாக இருத்தலின் அது காளையாக ரிஷபம் என்னும் விடையாக விளங்குகின்றதா. ஒருவன் பக்குவமுற்ற போதுதான் தன்னை ஆன்மா உண்மை உருவின் என்று அறிகின்றார். இந்த தன் ஆன்மாவில் தான் கடவுள் அனுபவப்பட உள்ளார் என்பதையும் தான் அக்கடவுளை தன்னிலே தாங்கிக் கொண்டு உள்ளதையும் உரைக்கப்படுகின்றது. இப்படி இருந்தும் அந்த அகமுடையான அனுபவத்திற்கு பெற்றுக்கொள்ள வேண்டிய அகப்பதியை நாளும் அச்சரித்து கொண்டிருக்கின்றோம். அந்த நெடுங்காலமாக இருந்து வரும் நெடுமால் ஆவின் சக்தி பொருளாகிய ஐந்து பஞ்ச காவியம் உடலினுடைய ஐம்பூத கூறுகளை தூய்மைப்படுத்தி விளங்க செய்ய வல்லவை என கொண்டு நம் பசுபதியே ஆவின் ஐந்தடி என்பார். பஞ்சகாவிய அபிடாக பெறுவார் என்பது ஆண் ஐந்தடியாய் குறிப்பார். முப்புற மும்மல ஒழிவில் ஆன்மாவை அருள் ஒளியாய் அகமிரிந்து விரிந்து சூழ்ந்து கொள்ளும் போது நம் பதி பதத்தை மால்விடை தான் தாங்கிக் கொண்டு கொள்கின்றதாம். தடை மதில்கள் அவை மூன்றும் தழல் எரித்த அந்த நாளிலே இடம் பாதமாய்தாய் தாங்கினான் திருமால் கான் என்கிறார் மாணிக்க வாசகர். ஆகவே இந்த பாடல் அழகா நம்மளுடைய சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த பாடல் மால் விடை இவர்ந்திடு மலர் பதம் தெய்வ நெடுமால் அச்சரிக்கும் பதம். அதை தான் நம்ம மாணிக்கவாசக பெருமான் இந்த தடை மதில்கள் அவை மூன்றும் தழல் எரித்த அந்த நாளில் இட பாதமாய் தாங்கினான் திருமால் கான் என்கிறார் மாணிக்கவாசகர். ஆகவே இந்த பஞ்ச காவியங்கள் பஞ்சபூதங்கள் எல்லாத்தையும் உணைந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான உருவம்தான் மனித உருவம் என்பதை சொல்லுகிறக்கூடிய அற்புதமான பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை உயிர்கலப்பு பெறச் செய்து இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.